ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே மீட்கப்பட்ட தேவ ஜனமே, இன்றைய நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படுவாராக. இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை சங்கீதம் 99வது அதிகாரம் 4வது வசனம். ராஜாவின் வல்லமை நீதியில் பிரியப்படுகிறது, தேவரீர் நியாயத்தை நிலைநிறுத்துகிறீர், நீர் யாக்கோபில் நியாயமும் நீதியும் செய்கிறீர். ஆமாங்க, வசனம் எப்படியாக சொல்லுகிறது? ராஜாவின் வல்லமை நீதியில் பிரியப்படுகிறதாம். கர்த்தர் நீதியில் பிரியப்படுகிற தெய்வமாய் இருக்கிறாருங்க. நம்ம கர்த்தர் நம்மிடத்துல பிரியப்பட நம்ம நீதி உள்ளவர்களாய் இருக்கிறோமா? குறிப்பிட்ட காரியங்களில மட்டும் நம்முடைய நீதி வெளிப்படுகிறதா, இல்லை எல்லா காரியங்களிலும் நம்மளுடைய நீதி வெளிப்படுகிறதா? இன்றைக்கு நம்ம நம்மளை ஆராய்ந்து பார்க்கணும். கர்த்தர் நம்ம மேல பிரியமா இருக்கணும் அப்படின்னா நம்ம எல்லா காரியங்களிலும் கர்த்தருக்கு பயந்து கர்த்தரை உடையவர்களாக, கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிற நாம கிறிஸ்துவை உடையவர்களாய், கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவர்களாய் நம்ம நீதியை செய்யும் பொழுதுதான் கர்த்தர் அதுல பிரியப்படுகிறவராய் இருக்கிறாருங்க. இன்றைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்க போறோம், ஆண்டவரே நாங்க கொஞ்சம் கொஞ்சம் காரியங்கள்ல தான் ஏசப்பா நாங்க நீதியா இருக்கிறோம். நாங்க எல்லா காரியங்களிலும் நான் நீதியா இருக்கும் பொழுதுதான் நீங்க எங்களிடத்துல பிரியமா இருக்க முடியும். இன்றைக்கு நாங்க எல்லா காரியங்களையும் உண்மையா இருந்து நியாயமாய் நீதியா இருக்க நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா இன்றைக்கு நம்ம கேட்க போறோம். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, அப்பா உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, ராஜாவின் வல்லமை ஆண்டவரே எங்களிடத்துல பிரியப்படும் பொருட்டாக அப்பா நாங்கள் எல்லா காரியங்களிலும் ஆண்டவரே நீதியாய் செயல்படும்படியாக கர்த்தர் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராகன்னு சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. அப்படி நாங்கள் நீதியாய் நியாயமாய் செயல்படும் பொழுது கர்த்தர் நீர் எங்களை நிலை நிறுத்துகிறவராய் இருக்கிறீரே, எங்கள் நியாயத்தை நீர் நிலை நிறுத்துகிறவராய் இருக்கிறீரே தகப்பனே. ஆண்டவரே, அப்படிப்பட்ட கிரியைகளை நாங்கள் செய்து ராஜா எங்களில் பிரியப்படும்படியாக கர்த்தர் நீர் எங்களை மாற்றுங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. நீர் ஆளுகை செய்யுங்க, பொறுப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன். God bless you. God bless you.